ஓம் நமச்சிவாயா போற்றி போற்றி. ஓம் அங்கலிங்கனே போற்றி போற்றி. ஓம் அமுதலிங்கமே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்கவே உன் அப்பன் சிவபெருமான் வந்திருக்கின்றேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் அன்பு என்ற பொய் சொல்லி ஒருவரால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல ஏமாற்றங்களையும் துயரங்களையும் சந்தித்து விட்டாய். இப்பொழுது அதான் அவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகின்றேன் தெரியுமா? இதை முழுமையாக கேள் என் தங்க குழந்தையே. இந்த உலகில் உன்னை சுற்றி இருக்கும் சக மனிதர்களை பற்றி உனக்கு இப்பொழுது நான் புரிய வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. என் தங்க குழந்தையே, எல்லாரிடத்திலும் பாசம் வைத்து உன்னையே நீ வெறுக்கும் அளவிற்கு போகின்றாயே. மற்றவர்களின் மீது முழுமையாக பாசத்தை வைத்து உன்னை நீ வெறுக்க நினைத்து கொண்டிருக்கின்றாயே. எது ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட நான் தான் தவறு செய்து விட்டேன், எனக்கு தான் இப்படி நடக்கின்றது, ஏன் எனக்கு இப்படி நடக்கின்றது, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் எனக்கு கடைசியில் கிடைப்பது வலி மட்டுமாகவே இருக்கின்றது. ஏன் அப்பா என் வாழ்க்கையில் மட்டும் என்னை நான் நம்புபவர்கள் இப்படி என்னை ஏமாத்துபவர்களாக இருக்கின்றார்கள்? நான் நம்புபவர்களுக்கு நான் நம்பிக்கைக்குரியவனாகவே இருக்கின்றேன். ஆனால் என்னை நம்ப வைக்கவர்கள் மட்டும் என்னை ஏமாற்றி விட்டு சென்று விடுகிறார்களே, ஏன் அப்பா எனக்கு மட்டும் வலிகளையும் கொடுத்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று உன்னை நீ வலியும் உள்ளாக்கி வேதனைப்படுத்தி கண்களில் கண்ணீருடன் உன்னை நீயே வெறுத்து கொண்டிருக்கின்றாயே என் தங்கமே. நீ பாசம் வைத்தது மட்டும்தான் தவறு, மற்றபடி உன்மேல் ஒன்றும் தவறு கிடையாது என் குழந்தையே. என்னை சிறிது ஏன் இப்படி சிறியதோர் விஷயத்தை கூட பெரிதாக எண்ணி உன் நிம்மதியை இழந்து விடுகின்றாய் என் தங்கமே. உனக்கு வெளியே இருக்கும் கஷ்டங்களை விட உன்னுடைய உள்ளத்தில் இருக்கும் வேதனையை யோசிக்கும் வழிகள்தான் அதிகமாயிருக்கின்றது. வெளியிலிருந்து வரும் கஷ்டங்கள் எல்லாம் ஈஸியாக சமாளித்து விடுகின்றாய். ஆனால் உன் உள்ளத்தில் இருக்கின்ற வேதனையை மட்டும் உன்னால் தாங்கிக் கொள்ளவே முடியாமல் அந்த வலிகள் உன்னை வலிக்கே உள்ளாக்கி அதிகப்படுத்தி கொண்டிருக்கின்றதே என் குழந்தையே. மற்றவர்களிடம் இருந்து எதையும் எதிர்பார்க்காதே என் தங்கமே. அவர்கள் அவர்கள் உன்னை அன்பு என்ற பெயரில் ஏமாற்றி விடுவார்கள் என் தங்க குழந்தையே. நீ காட்டும் அன்பு தூய்மையானது. ஆனால் அவர்கள் உன்னை ஏமாற்றவே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் என் தங்கமே. உன்னை மீது அன்பு வைத்து அவர்கள் மீது உனக்கு நம்பிக்கை வந்த பிறகு அவர்கள் உன்னை ஏமாற்றும்படியான செயல்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அதில் உனக்கு சிறிது கூட சந்தேகம் எழும்பாதது போல் அவர்கள் தத்ரூபமாக அந்த நாடகத்தை நடத்தி அரங்கேற்றி விடுகின்றார்கள் என் தங்கமே. ஆனால் கடைசியில் நீதான் ஏமாந்து நின்று விடுகின்றாய் என் குழந்தையே. மற்றவர்கள் அன்பிற்காக நீ ஒருபொழுதும் ஏங்காதே என் குழந்தையே. மற்றவர்கள் அன்பிற்காக நீ ஏங்குகின்றாய். கிடைக்காத அன்பிற்காக அவர்களிடம் நீ எதிர்பார்க்கின்றாய். உனது சுயமரியாதை கூட அந்த இடத்தில் புதைந்து போவதை கூட உன்னால் உணரக்கூட முடியவில்லையே. யார் உன்னோடு இருக்கின்றார்களோ இல்லையோ, உன் அப்பன் நான் என்றுமே உன்னோடு இருக்கின்றேன் என் தங்கமே. உனக்கு துணையாக என்றும் உன் அப்பன் இருப்பேன் என் தங்கமே. எதை நினைத்தும் எதற்காகவும் கண் கலங்கி விடாதே என் தங்கமே. நான் மனதார உடைந்து அழுது விடுவேன் என் தங்கமே. உன் கஷ்டங்களும் காயங்களும் என்னால் பார்க்க முடியவில்லை என் தங்கமே. நீ எல்லோருக்கும் மனதார நல்லதை நினைக்கின்றாய். ஆனால் நீ நம்புகின்ற அனைவருமே உனக்கு ஒரு வகையில் ஆபத்தை விளைவித்துவிட்டு போய்விடுகிறார்களே. ஏன் இப்படி உனக்கு நடக்கிறது என்று அனுதினமும் நீ என்னை கேட்கின்றாய். என்னை நீ கேட்டு கதறி மனக்குமறலுடன் அழுகையாக அனைத்துமே என் செவிகளுக்கு வந்து சேர்ந்து விட்டது என் தங்கமே. உன் மனக்குமறல்களும் அழுகைகளும் என் செவிகளை வந்தடைந்து விட்டது என் தங்கமே. என் பிள்ளையே, மனதில் கஷ்டங்களை சுமந்து என்னவோ ஒன்று இப்படி ஏன் நடக்கிறது என்று நீ நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டே இருக்கின்றாய். வேறு என்ன பண்ண முடியும் உன்னால் என்று நீ வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கின்றாய். ஆனால் நீ எந்த கவலையும் இன்றி உன் நாட்களை மகிழ்ச்சியாக கட என் தங்கமே. நான் பார்த்து கொள்கின்றேன் அனைத்தையும். நீ நம்புபவர்களை புரிந்து கொண்டு பிறகு உன் நம்பிக்கையை அவர்கள் மீது வை என் தங்கமே. அவர்களை நம்பி ஏமாந்த பிறகு நம்பி ஏமாந்து விட்டோமே என்று யோசிப்பதை விட்டுவிட்டு அவர்களிடம் பழகும் போதே அளவாக இருந்து கொள் என் தங்கமே. அது உனக்கு நல்லது என் தங்கமே. ஒவ்வொரு நாளும் அப்படி அடங்காதுகின்றதை பார்த்து என் கண்கள் வேதனையால் கண்ணீர் கொட்டி கொண்டே இருக்கின்றது என் தங்கமே. உனக்கு நடக்கின்ற அத்தனையும் பார்த்து என் கண்களில் கண்ணீர் வழிந்து கொண்டே இருக்கின்றது. உனக்கு பக்கபலமாக உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என் தங்கமே. சந்தர்ப்பத்தின் தர்மத்தின்படி தூய வாழ்க்கை வாழ்வதால் தான் இப்படி நான் துயரத்தில் சந்திக்கின்றேன் என்று நீ மனக்குமிழ்ந்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய் அல்லவா? நேர்மையாக வாழும் பொழுது நமக்கு இன்பம் கிடைக்காது என்று நினைக்கின்றாய் அல்லவா? சில இன்னல்கள் உன்னை நெருக்கத்தான் செய்யும். ஆனால் எதை நினைத்தும் நீ கவலை கொள்ளாதே என் தங்கமே. உன்னால் சில கவலைகளை பிறரிடம் நீ கூறிவிடாதே என் தங்கமே. சிலருக்கு நீ எப்பொழுதுமே கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் எண்ணமாக இருக்கின்றது. உனக்கு தீமை நினைப்பவர்களிடமே உனது கஷ்டங்களையும் நீ ஆறுதல் தேடியும் அழுகின்றாயே என் குழந்தையே. அவர்கள் உன்னை தீமை செய்ய நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்களிடம் போய் நீ ஆறுதல் தேடுவது தவறல்லவா? அவர்கள் உனது முன்னால் அவர்கள் முகம் மூடி போட்டும் அவர்கள் உதட்டில் வருத்தத்தை தெரிவித்து விடுகின்றார்கள். ஆனால் அவர்கள் மனதார உன் துயரங்களைக் கண்டு மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள் என் தங்கமே. அவர்களுக்கு நிச்சயமாக தண்டனை வழங்கக்கூடிய காலம் வந்துவிட்டது. யார் எல்லாம் உன்னை மீது அன்பு என்ற பெயரில் சொல்லி ஏமாற்றுகின்றார்களோ அவர்களுக்கு இன்னொரு அன்பு நிச்சயமாக ஏமாற்றிவிடும் என் தங்கமே. நீ எதை பற்றியும் கவலைப்படாதே. அவர்கள் வாழ்க்கையில் எதை கொடுத்தார்களே அவர்கள் வாழ்க்கையே அதை திருப்பி கொடுத்துவிடும் என் தங்கமே. அதன்படி உன் அப்பன் நான் செய்து விடுகின்றேன். அப்பொழுதுதான் உன்னுடைய பாசம் அவர்களுக்கு நிச்சயமாக புரியும். நீ அவர்களிடமிருந்து சற்று விலகியே உனது வேலைகளை செய் என் தங்கமே. உன்னுடன் நான் எப்பொழுதுமே இருப்பேன் என் தங்கமே. உனக்கு துணையாக உன் கவலைகளை எல்லாம் போக்க உன் அப்பன் இருக்கிறான் என்று நினைத்து உன் வாழ்க்கையை நீ எளிய முறையில் கடந்து செல் என் தங்கமே. நடப்பவையெல்லாம் நடக்கட்டும். நடக்கப் போவதையெல்லாம் நன்றாக முடிவு செய்து நீ செயல்படுத்து. உன் அப்பன் உனக்கு நல்லதையே கொடுத்து விடுகின்றேன். ஓம் நமச்சிவாய. சிவகோம் நமக. சிவபெருமானே போற்றி போற்றி. வாழ்க வளமுடன்.